வணக்கம் நண்பர்களே. அரசியலில் பெரும் புயலை கிளப்பிக் கொண்டிருப்பது எந்த கட்சி, எந்த கட்சியுடன் கூட்டணி, கூட்டணி தொகுதிகள் எது எது என்பதெல்லாம் இரண்டாம் பட்சமாகி இருக்கிறது. குறிப்பிட்ட ஒரு நடிகை கொச்சைப்படுத்தி வந்த செய்தி இன்றைக்கு மூன்று நாட்களாக வலைத்தளங்களை ஆக்கிரமித்தபடி இருக்கிறது. ஒரு நடிகையை ஒரு எம்எல்ஏ கேட்டதாகவும், அந்த எம்எல்ஏ அந்த நடிகை தான் வேண்டும் என்று சொல்லி அடம் பிடித்ததாகவும், அதற்காக கட்சியில் இருந்த ஒரு நடிகர் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் கொடுத்து கூட்டி வந்ததாகவும், இன்னும் கூட பல நடிகைகளை கூட்டி கொண்டு வர ஒரு கோடி ரூபாய் செலவு செய்ததாகவும், இப்படியான பல விஷயங்களை அந்த சேலம் மாவட்ட ஒன்றிய செயலாளர் ஏ வி ராஜு என்பவர் கிளப்பி போட்டதுதான் இதில் பெரிய ஒரு அதிர்ச்சிக்குரிய விஷயமாக இருக்கிறது. அதற்கு பின்பு தடாலடியாக அதே ஏ வி ராஜு மன்னிப்பு கேட்டு, நான் அந்த நடிகையின் பெயரை அந்த நடிகை போல் ஒரு சிறு பெண்ணாக வேண்டும் என்று கேட்டதாக அப்படியே பல்ட்டி அடித்திருக்கிறார். பிறகு நான் உங்கள் பெயரை சொன்னதற்காக மன்னிப்பு கோருகிறேன் என்று திரும்ப திரும்ப வலைத்தளங்களில் பதிவிட்டிருக்கிறார். இவர் எந்த எம்எல்ஏ மீது குற்றச்சாட்டு சொன்னாரோ அந்த எம்எல்ஏ அவருக்கு வழக்கை சந்திக்க நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். இப்படி ஒரே பரபரப்பு விஷயமாக அதிர்ந்து கொண்டிருக்கிறது. இதில் வேடிக்கை என்னவென்றால், சேலம் மாவட்டம் என்பது முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் சொந்த மாவட்டம். இதனால் அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய சரிவை வரக்கூடிய தேர்தல் சந்திக்கும் என்று பேசப்பட்டாலும், இந்த மாதிரி ஒரு நடிகைகளை மட்டுமில்லை, பொதுவாகவே பெண்களை கொச்சைப்படுத்துவது என்பது ஒரு மலிந்த அரசியலாக தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறதே, இது சரிதானா இல்லையா என்பதை பற்றியும், பெண்களை கொச்சைப்படுத்திவிட்டு ஏன் இவர்கள் பல்ட்டி அடிக்கிறார்கள் பின்னாடு எடு பின்ன இதற்கு பின்னால் ஏன் இவர்கள் பல்ட்டி அடிக்கிறார்கள், அப்போது அந்த சம்பவம் நடந்தது பொய்யா, இப்படி ஒரு விஷயத்தை ஏன் அள்ளி போட்டுட்டு திரும்ப தீய மிதித்தது போல் பதறாங்க. ஏற்கனவே ஒரு தடவை இப்படித்தான் அதே நடிகை பற்றி ம நடிகர் மன்சூர் அலிகான் ஒரு விஷயத்தை கொளுத்தி போட அது பற்றிக்கிட்டு எரிஞ்சு திரும்ப மன்சூர் அலிகான் அதை மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு வருத்தம் தெரிவிக்கிற அளவுக்கு போய் அது நடிகர் சங்கங்கள் எல்லாம் கண்டனம் தெரிவித்து தேசிய மகளிர் உரிமை ஆணையம் வரைக்கும் போச்சு. அதே போல் தான் இப்போ கூட இந்த விஷயம் தேசிய மகளிர் ஆணையத்திற்கு போயிருக்கா, உள்ளூர் போலீஸில் புகார் செய்யப்பட்டிருக்கா, இல்லை சென்னை மாநகர போலீஸ் பெரிய அதிகாரி கிட்ட புகார் செய்யப்பட போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் இரண்டாம் பட்சமாக இருக்குது. ஆனால் ஏன் பெண்களை, அதாவது நடிகைன்னு மட்டும் இல்லை, ஒரு பெண்களை பொதுவாகவே ஏன் கொச்சைப்படுத்தணும், அதை அப்படியே அப்பட்டமாக வலைத்தளங்கள் ஏன் வெளியிடணும், இது வெளியிடுறதுனால வரக்கூடிய சாதக பாதகங்கள் என்னென்ன அப்படின்னெல்லாம் நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. அரசியல் கட்சிக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ இருக்கக்கூடிய வலைத்தளங்களில் நிறைய இணையதள பத்திரிகைகள் நிறைய வந்துருச்சு, நிறைய யூடியூப் சேனல் தடுக்கி விழுந்தால் யூடியூப் சேனல் போட்டிருக்காங்க. இவங்களுக்கு பத்திரிகை தர்மம்னு என்ன, பத்திரிகைக்கான வரம்பு என்ன, ஒரு மீடியாவுடைய வரம்பு என்ன அப்படிங்கிற விஷயம் தெரியுதா, தெரியாமல் இவ்வளவும் போடுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் ஒரு புரிபடாத சமாச்சாரமாக இருக்குது. அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்த விஷயத்தை பார்க்குறோம். இப்போ கூட நம்ம அந்த குறிப்பிட்ட நடிகை பேரை சொல்லாமல் சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும், அது நடிகை மட்டும் இல்லை, பொதுவான ஒரு பெண் தவறே செய்திருந்தாலும் அந்த பெண்களை வெளியில் வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம வெளியிடக்கூடாதுன்னு ஒரு சட்ட பாதுகாப்பு தேசிய மகளிர் ஆணையம் மட்டும் இல்லை, சட்டத்திலேயே அதுக்கு இடம் இருக்குது. அதுதான் பெண் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வருது. பெண் வன்கொடு ஒரு பெண்ணை வந்து அவங்க பாலியல் தொழிலே அவங்க செஞ்சுட்டு இருந்தால் கூட அவங்க மேலே பொது வெளியில் அவமானப்படுத்துறது வந்து பெண் வன்கொடுமைக்கு கீழே வருது. ஒரு பாலியல் தொழிலாளி தொழில் செய்யும் போது அந்த மாதிரியான சூழலை பிடிச்சு கைது பண்ணி சிறையில் போட்டால் கூட அந்த பெண்ணுடைய புகைப்படத்தையோ அல்லது வீடியோவையோ வெளியிடக்கூட சட்டத்தில் இடம் இல்லை. அப்படி போட்டால் அந்த பெண் நினச்சி ஒரு தேசிய மகளிர் ஆணையத்திலேயோ அல்லது ஒரு உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் சொன்னால் கூட அதை நடவடிக்கை எடுக்க முடியும். சட்டத்தில் அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்குதுங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்காமையே நிறைய பேர் இந்த பதிவுகளை போட்டுட்ருக்காங்க. அதுக்காக தான் இந்த காணொலி. அப்படி கோயம்புத்தூரில் இதே மாதிரி தான் ஒரு தடவை ஒரு பொண்ணு வந்து ஒருத்தர் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி ப்ளூ ஃபிலிம் எடுத்து வெளியிட்டதாக சொல்லி பகிரங்கமாக போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தாங்க. அந்த பொண்ணோட வாக்கு மூலம் மட்டுமே அதுக்கு ஆதாரமாக இருந்துச்சு. அது சம்மந்தப்பட்ட அந்த தொழிலதிபரையே பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. ஒரு பெண் தானே முன் வந்து ஒரு கோர்ட்லேயோ அல்லது போலீஸ்லேயோ ஒரு புகார் கொடுக்குறாங்கன்னா அவங்க வந்து இதுக்கு சாட்சியெல்லாம் வச்சுக்க வேண்டியதில்லை. அவங்க புகார் கொடுத்தாவே எடுத்து விசாரித்து உடனடியாக அது மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் அன்னைக்கே, அதாவது அந்த அடிப்படையில் தான் அன்னைக்கு அந்த புகார் கொடுத்தோன்னா அந்த தொழிலதிபர் பின்னாடி வந்து அவர் வந்து பத்தாண்டு சிறைகாவல் சிறை தண்டனை பெற்றார். அதே மாதிரி தான் எந்த ஒரு பெண்ணும் தானாக முன் வந்து சொன்னாங்கன்னாக்க சாட்சி வச்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சாட்சி பூரா எப்படி கஞ்சா வழக்கில் வந்து கஞ்சா வழக்கு யார் மேலே பாஞ்சதோ அவங்க சாட்சி கொண்டுட்டு வந்து போலீஸில் நிறுத்தி, அதாவது கோர்ட்டில் நிறுத்தி நிரூபிக்கணுமே ஒழிய இதுக்கு போலீஸ் கொண்டு போய் சாட்சி கொடுக்க வேண்டியதில்லை. அது மாதிரி தான் பெண் வன்கொடுமை வழக்குலையும் சரி, பெண் பாலியல் பலாத்கார வழக்கில், பெண் பாலியல் துன்புறுத்தல் வழக்கில், இந்த மாதிரியான வழக்குகளை, பெண்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகளை எந்த இடத்துலையும் அந்த பெண்களுக்காக அந்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பெண்களுடைய புகைப்படத்தையோ வீடியோவையோ அவங்க பெயரையோ அவங்க ஊரையோ எதையுமே வெளியிடக்கூடாதுங்கிறது சட்ட பாதுகாப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு தேசிய மகளிர் ஆணையத்தில் போய் புகார் செஞ்சால் போதும், கண்டிப்பாக அந்த அந்த சம்மந்தப்பட்ட ஆள் உடனடியாக கைது செய்யப்படுவார். உள்ளூரில் ஒரு போலீஸில் புகார் கொடுத்தா போதும், உடனடியாக அந்த மனிதர் மேலே பெண் வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்யப்படலாம். அதனால தான் இவங்க தெரிஞ்சோ தெரியாமையோ ஒன்றை கொளுத்தி போட்டுட்டு திரும்ப ஜகா வாங்கி, இல்லை இல்லை நான் உங்களை சொல்லலை, உங்கள் பேரை சொல்லலை, அல்லது உங்களை மாதிரி ஒருத்தர் சொன்னேன் இப்படின்னு ம சொ ஒன்றை சொல்லிட்டு தப்பிக்கிற வேலை. சில பேர் நினைக்கிறாங்க, ஒரு பொண்ணு வந்து பாலியல் தொழில் பண்ணிகிட்டு இருக்குன்னா அந்த பொண்ணை நம்ம எப்படி வேணால் பண்ணிக்கலாம், எப்படி வேணால் பேசிக்கலாம். அப்படி அல்ல. கோயம்புத்தூரில் ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பொண்ணு இப்படித்தான் அதோட மேஜர் ஆகிற வயசுக்கு முன்னாடி ஒரு ஆள் மிஸ்யூஸ் பண்ணிட்டார். அந்த ஆளுக்கு ஏற்கனவே கல்யாணமானவர் அவர். அது மட்டும் இல்லை, இந்த பொண்ணோட அம்மாவையும் அவர் வந்து மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த பொண்ணோட அம்மா வந்து விபச்சார தொழிலில் ஈடுபடுறது வந்து அவன் தெரிஞ்சே பண்ணாரா தெரியாமல் பண்ணாரான்னு தெரியாது. ஒரு இருபது வருஷம் அந்த அம்மா கூட குடித்தனம் நடத்தி தன்னுடைய மனைவி பேரை அந்த பொண்ணுக்கு அந்த அம்மாவுக்கு வச்சு அதோட பேர்ல எல்லாம் சொத்து வாங்கிட்டார். இப்படி பண்ணவர் யாருன்னா ஒரு அரசு மத்திய அரசு அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு அது அது அதிகாரி. அலு அம்மாவை மட்டும் இல்லாமல் பொண்ணையும் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்த பொண்ணு பதினாறு வயசு பதினேழு வயசில் ப்ளஸ் டூ பரீட்சை எழுத போகும்போது ஒரு பக்கம் இவங்க அம்மா கூட்டிகிட்டு போய் ஒரு விபச்சார வழக்கில் அந்த பொண்ணு மாட்டுது. இது பத்திரிகையிலெல்லாம் செய்தி வருது. எந்த இடத்துலையும் அந்த பெண்ணோட போட்டோவோ பேரோ வரல. ஆனால் ப்ளஸ் டூ மாணவி வந்து விபச்சாரத்தில் ஈடுபட்டதாக கோயம்புத்தூர் பகுதியில் ஒரு பகுதியில் வந்து கைது செய்யப்படுறாங்க. இதுக்கு பின்னாடி இந்த அதிகாரிக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல. இவங்களை மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்த அந்த அதிகாரிக்கு உடனடியாக அவங்க ரெண்டு பேர்த்தையும் விட்டு விலகணுங்கிறக்காக அவங்கள மிரட்டியோ உருட்டியோ எப்படியோ துரத்தி விட்டுறாரு. அவங்க பேரில் எழுதி வச்சிருந்த சொத்தெல்லாம் அப்படியே சைஸாக வாங்கிடுறாரு. இதுக்கிடையில் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த பதினாறு பதினேழு வயசு பொண்ணுக்கு வந்து ரெண்டு தடவை அபார்சன் நடந்திருக்குது. அபார்சன் பொண்ணு இவர் வந்து அதை கர்ப்பமாக்கி ஏமாற்றி அதை வந்து போய் ஒரு ஆஸ்பத்திரியில் அபார்ட் பண்ணியிருக்காரு. விஷயத்தை வந்து அடக்கி அந்த பொண்ணுங்களை பொண்ணையும் அம்மாவையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டுறாரு. இவங்க சேலம் அங்கங்கெல்லாம் சுற்றி கடைசியில் நம்மக்கிட்ட ஒரு வக்கீல்கிட்ட வர்றாங்க. வந்து இவங்க வந்து இந்த மாதிரி என்னை வந்து ஏமாற்றிட்டேன், எங்கள் சொத்தெல்லாம் பிடுங்கிட்டேன், என்னை மேனேஜ் பண்ணிட்டு இருந்தேன், என் பொண்ணையும் இப்படி கெடுத்துட்டான் அப்படின்னு அவங்க புகார் சொல்லும்போது அவங்க ஒரு விபச்சார வழக்கில் கைது செய்யப்பட்டதை சொல்லவே இல்லை. இப்படிப்பட்ட சூழல்லாம் அவங்கள ரொம்ப துருவி துருவி என்ன காரணம், அந்த ஆஃபீஸ் பெரிய ஆஃபீஸர் மேலே புகார் கொடுக்குறீமா கொஞ்சம் சரியாக இருக்கணும்னா அதுக்கான ஆதாரங்கள், அந்த ஆஸ்பத்திரியில் அபார்ட் பண்ண விஷயம், அந்த ரேஷன் கார்டில் இந்த அம்மாவோட பேர் மாற்றினது, எல்லா ஆதாரத்தையும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இது கொடுத்த பின்னாடி ஒரு நாள் தயங்கி தயங்கி நாங்கள் போலீஸ் கமிஷனர்கிட்ட புகார் கொண்டு போய் கொடுக்கலான்னு எல்லாம் தயார் பண்ணும்போது அந்த அம்மா வந்து தயங்கி தயங்கி சொல்லுது, இது மாதிரி என் பொண்ணு வந்து ஒரு நாள் ஒரு விபச்சார வழக்கில் மாட்டிருச்சு, அதுக்கு மூணு நாள் ஜெயிலில் இருந்ததுன்னு ஒரு தகவலை சொல்லுது. அப்போ என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த அம்மா வந்து தவறுதலாக வந்து விபச்சார வழக்கில் பயன்படுத்திட்டாங்கங்கிற மாதிரி அது சொல்லுது. எது எப்படியா இருந்தாலும் நாங்கள் விபச்சார வழக்கில் அரெஸ்ட் ஆனதுனால நாங்கள் புகார் கொடுத்தா எங்கள் புகார் வந்து செல்லாமல் போயிருமா அப்படின்னு அவங்க கேட்க, அதெல்லாம் கிடையாது. ஒரு வி பாலியல் தொழில் பண்ணக்கூடிய ஒரு பொண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்கள பாலியல் பலாத்காரம் பண்ணி அவங்கள வந்து அபார்ட் பண்ணுற அளவுக்கு கொண்டுட்டு போனதெல்லாம் வந்து மிகப்பெரிய குற்றம். அதனால் வந்து அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட ஒரு போலீஸ் அதிகாரிகிட்ட கொடுத்து அதில் நடவடிக்கை எடுக்க அந்த புகாரை அவங்க பதிவு பண்ணி இந்த விஷயத்தையும் எல்லாம் கேட்டுட்டு இந்த சப்ஜெக்ட் இந்த பிரச்சனையை பொறுத்தளவு அந்த ஆள் பண்ணுனது குற்றம் அப்படின்னு சொல்லி அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரியை தூக்கிட்டு வர்றாங்க. அவங்கள ரெண்டு நாள் வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது நான் எவ்வளோ தொகை வேணால் கொடுத்து நான் விளைவிக்கிறேன், இவங்க விபச்சாரிக, விபச்சாரத்தில் ஈடுபட்டதுனால நம்ம வந்து அதிலிருந்து நாங்கள் கலந்துக்கிறதுக்காகத்தான் நான் இது பண்ணேன், இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு வந்து அபார்ட் நடந்தது, நீ வந்து மிஸ்யூஸ் பண்ணது எல்லாம் உண்மைதானேன்னு அது கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வேறு வழியே இல்லாமல் அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. இவர் ஒரு மூணு மாதமாக என்ன போய் உள்ளே இருந்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தார். இது ஏன் சொல்ல வந்தேன்னா, அதுக்கப்புறம் கேஸ் நடந்தது, அவங்க சாட்சி போனாங்களா இல்லையா, அதில் அந்த ஆள் மீண்டு வந்தாராங்கிறதெல்லாம் வேண்டாத கதை. ஆனால் ஒரு விபச்சார வழக்கில், அதாவது பாலியல் தொழில் செய்யக்கூடிய வழக்கில் ஒரு பொண்ணு கைது செய்ய செய்யப்பட்டிருந்தாலும் அவளுடைய நடத்தை மோசமாக இருந்திருந்தால் கூட அவளோட விருப்பமே இல்லாமல் அவளை பயன்படுத்தி இப்படி மிஸ்யூஸ் பண்ணி இது புகார் கொடுத்தா கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்கங்கிறத இதில் இருக்கக்கூடிய சாராம்சம். அது மாதிரி தான் இது பயன் பாலியல் பலாத்காரம், பாலியல் துன்புறுத்தல் பண்ணுறது மட்டுமல்ல, இந்த மாதிரி பெண்களை பொது வெளியில் கொச்சைப்படுத்துவது, பெண்களை கொச்சை கொச்சைப்படுத்தி ஒரு பத்திரிகையில் செய்தியாக வெளியிடுறது, அவங்க பேரை போட்டு எழுதுறது அல்லது ஃபோட்டோவை போட்டு எழுதுறது வந்து அந்த பத்திரிகை ஆசிரியர் மட்டுமில்லை, பத்திரிகை செய்தி எழுதினவங்க வரைக்கும், அந்த செய்தி பேட்டியாக கொடுத்தவங்க வரைக்கும் எல்லாருமே பெண் வன்கொடுமை சட்டத்தில், அதாவது அவதூறு கலப்பின வழக்குன்னா உள்ளுக்குள்ளே அவங்க ஜெயிலுக்குள்ளே போயே ஆகணுங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்குது. அதுக்கு ஒரு உதாரணம் இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகை, அவங்க வந்து இந்த மாதிரி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டாங்க, ப்ளூ ஃபிலிம்லெல்லாம் நடித்தாங்கன்னு சொல்லி அவங்க அவங்க மேலே நிறைய வழக்குகள் விழுந்தது, நிறைய அவங்க தொடர்பாளர்கள் வந்தது, அது வழக்கும் போட்டாங்க. அந்த அம்மா வந்து ஒரு தடவை ஓப்பனாக பேட்டி கொடுக்குது. அது என்னென்னா, நான் மட்டும்தான் யோ இதா, எத்தனை நடிகைகள் வந்திருக்காங்க, இது மாதிரி தொழில் என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு அவங்க ஒரு பேட்டி கொடுத்ததா ஒரு பத்திரிகையில் கொடுக்குறாங்க. அதில் குறிப்பிட்டு ஒரு நாலு நடிகைகள் பேரை சொல்லிடுறாங்க. அந்த நாலு நடிகைகள் பேரை வந்து இவங்க சொந்து அவங்க சொல்லியிருந்தாலும் இவங்க மறைச்சு அந்த பேரை போடக்கூடாதுங்கிறத பத்திரிகையில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை நெறி சட்டமும் கூட அதுதான். ஆனால் இவங்க தெரியாதனமாக அந்த நிருபர் வந்து அந்த சம்மந்தப்பட்ட பேரை அந்த புத்த பத்திரிகைக்கு பத்திரிகை ஆசிரியருக்கு பிராக்கெட்டில் எழுதி கொடுத்துட்றாரு. அவங்க பார்த்துக்கிட்டு அதை எடிட் பண்ணுறதுக்கு பதிலாக அதை வந்து சேர்த்தி அப்படியே பப்ளிஷ் பண்ணிடுறாங்க. சின்ன செய்தி தான், ஆனால் அது வந்து மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் ஒரு உழுக்கு உலுக்கி அந்த பெரிய பத்திரிகை ஆஃபீஸில் பெரிய முதலாளிகள் கூட அதிலிருந்து தன்னை விடுவிச்சுட்டு இந்த எடிட்டருடைய கவனக்குறைவு தான் இதுக்கு காரணம்னு சொல்லி அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்கு விட்டுட்டாங்க. அந்த வகையில் அந்த பத்திரிகை ஆஃபீஸுக்கே போய் சம்மந்தப்பட்ட அந்த பத்திரிகையுடைய ஆசிரியர் கைது செய்யப்பட்டு அவரோட எதிர்காலமே வீணாக போச்சு. அப்போ இது ஏன் சொல்ல வர்றேன்னா, எவ்வளோ பெரிய பத்திரிகையாக இருந்தாலும் ஒரு பெண்களை அவங்க எப்படிப்பட்ட அவங்க வந்து உண்மையிலேயே அப்படி இருந்தால் கூட அதை வந்து பொது வெளியில் வந்து பகிரங்கமாக சொல்கிறதோ அல்லது பகிரங்கமாக ஒரு பத்திரிகையில் வெளியிடுறதோ அல்லது ஊடகத்தில் வெளியிடுறதோ மிகப்பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதா. பத்திரிகை துறையிலேயே இன்னொரு அனுபவம். இதுவும் மிகப்பெரிய பத்திரிகை, தமிழ்நாட்டின் முன்னணி வார இதழ்களில் ஒன்று. நடிகை எங்கோ அவுட்டோர் ஷூட்டிங்கில் போன போது யாரோ வீடியோ எடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த ஹோ ஹோட்டல்காரரோ யாரோ இப்போ வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த விஷயம் வலைத்தளங்களில் போயிட்டு இருந்திருக்கு. அந்த வலைத்தளங்களில் போனதை பார்த்துட்டு அடடா நம்ம ஊர் நடிகையாச்சேன்னு சொல்லி உடனடியாக இதை வந்து ஆசிரியர்கிட்ட கொண்டு போகிறாரு.
இது வந்து செய்தியாக்கலான பிறகு ரொம்ப ஆசிரியர் குழுவெல்லாம் கூட்டம் போட்டு பேசி அதுக்கப்புறம் இந்த செய்தியை வெளியிடலாம். ஆனால் எந்த இடத்துலையும் அந்த நடிகையுடைய பெயர் வரக்கூடாது. அதே மாதிரி அவங்களோட முகம் எல்லாம் மறைக்கப்படணும். ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில் ஒரு வார்த்தை கூட அதில் வரக்கூடாது. அதை விட முக்கியமாக இந்த செய்தி எழுதக்கூடிய நிருபர் இதில் மக்கள் என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் எழுதலாமே ஒழிய எந்த இடத்துலையும் தான் அவரே அந்த வீடியோ பார்த்து எழுதக்கூடாது, பார்த்த மாதிரி எழுதக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷனோட தான் அந்த செய்தியை வெளியிடுறாங்க. அது அட்டப்படத்தில் வருது. அந்த புத்தகம் பயங்கரமாக விற்று தீர்ந்துருது. இது வந்து பரபரப்பாக பேசப்படுது. இந்த நடிகை தான் இந்த நடிகை தான்னு பேசப்படுது. இவ்வளவு நீங்கள் என்னதான் மறைமுகமாக வச்சாலும் இந்த நடிகை தாங்கிறது வெளியே வந்துடுது. இது தொழில் போட்டியில் இன்னொரு வாரப்பத்திரிகை ஆசிரியர் பார்க்குறாரு. இது என்னடா பெரிய விஷயம், இது எதுக்குடா இவருங்க எப்படி மூடி மறைச்சு மொசைக் பண்ணி இந்த படத்தை போட்டாங்க, நான் ஓப்பனாக போடுறேன்னு சொல்லி அவர் ரெண்டு வாரம் கழித்து அந்த பு அந்த புகைப்படங்களை எல்லாத்தையும் வந்து பட்டமாகவே முகத்தை மறைக்காமல் அந்த நடிகையோட பேரையும் போட்டு வெளியிட்டுறாரு. இது தேசிய மகளிர் உரிமை ஆணையம், உள்ளூர் போலீஸ் எல்லாத்துக்கும் போகுது. உடனடியாக அந்த பத்திரிகை தடை செய்யப்படுது. அந்த சம்மந்தப்பட்ட பத்திரிகை ஆசிரியர் வந்து கைது செய்யப்படுறார். பெண் வன்கொடுமை சட்டப்படியாக இல்லை பா பெண்களை கொச்சைப்படுத்துகிற விஷயத்தில் இது மாதிரி அவங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் விட்டு உடனடியாக அவங்க கைது செய்யப்படுறாங்க. இது இது வந்து தொழில் போட்டிங்கிறத விட எதை வெளியிடக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அது எத்தனை வருஷம் அனுபவப்பட்டதாக இருந்தாலும் ஒரு பரபரப்பு ஏற்படுத்துறதுக்காக ஒரு நடிகை வந்து கொச்சைப்படுத்துறதுங்கிறது வந்து பத்திரிகை வட்டாரத்தில் இருக்குது, பத்திரிகையாளர்கள் மத்தியிலையும் இருக்குதுங்க. இப்போ கூவத்தூர் சம்பவம் ஏறத்தாழ அப்படித்தான். இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த, இப்படி இருந்ததுங்கிற ஒரு விஷயத்த எத்தனையோ நாள் கழிச்சு அப்போவே சொல்லியிருந்தாலும், ஒருவேளை அப்படியே இருந்திருந்தா கூட அதை வெளி வெளிப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு எந்த இதுவும் இல்லை, அதுக்கு ஆதாரமே இருந்தால் கூட இன்றைக்கி வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஒரு புகாராக கொடுத்தா கூட அந்த பெண்ணோட பாதுகாப்பு கருதி பப்ளிக்கில் பொது வெளியில் விசாரிக்காமல், கோர்ட்டு ஹாலில் ஓப்பன் கோர்ட்டில் விசாரிக்காமல் இன் கேமரா வச்சு விசாரிக்க சொல்லி அந்த பொண்ணு விருப்பப்பட்டா இந்த புகார்தார பெண்ணை இன் கேமரா வச்சு அவங்க வக்கீல் இவங்க வக்கீல் ஜட்ஜு மட்டும்தான் இருக்கக்கூடிய இன் கேமராவில் வந்து விசாரிக்க முடியும். விசாரிக்கிறதுக்கு அத்தனை சட்ட வகைகளும் செஞ்சு கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இன் கேமராக்குள்ளே நடக்கிற விஷயத்த வெளியில் பப்ளிஷ் கூட பண்ணக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஒருத்தர் வந்து கூவத்தூரில் வந்தாராமா, நடிகைக்கு பேரம் பேசினாராமா, நடிகை அந்த நடிகை தான் வேணும்னாங்களாமா, உடனே அந்த நடிகை கூட்டிகிட்டு வந்தாங்களாமா, இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்தாங்களாமா. இதெல்லாம் எவ்வளோ அருவருப்பான விஷயம். பெண்களை வந்து கொச்சைப்படுத்துறது, அதன் மூலமாக ஒரு பெரிய ஒரு இனிமையை காண்றதுங்கிறது எல்லா வெளியிலையும் பொதுவாக இருக்குது. அதை வந்து இன்றைக்கி அரசியல்லையும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு தேர்தல் வரும்போது ஒரு ஒரு பத்திரிகை ஒரு ஒரு ம முன்னாள் மந்திரியாக இருந்தால் இருக்கலாம், இன்னாள் மந்திரியாக இருக்கலாம், அவங்கள வந்து இவங்களோட தொடர்புபடுத்தி ஒரு நடிகையோடவோ ஒரு பொண்ணோடவோ தொடர்புபடுத்தி மொட்டை க மொட்டை செய்திகள் துண்டறிக்கைகள் வெளியிடுறதுங்கிறது சகஜமாக இருக்குது. பல பேருடைய வாழ்க்கை, அதாவது அரசியல் வாழ்க்கையவே நிர்மூலமாக்கி இருக்காங்க. இது வந்து பொதுவாகவே ஒரு ஒரு விஷயத்தை எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதில் என்னென்னா, ரொம்ப முக்கியமாக யாருமே வந்து ஒரு பெண்ணை வந்து பொது வெளியில் கொச்சைப்படுத்தக்கூடாது. உங்களுக்கு வேண்டியவங்களாக இருக்கலாம், வேண்டாதவங்களாக இருக்கலாம், நடிகையாக இருக்கலாம், தெரிஞ்சும் இருக்கலாம், தெரியாமையும் இருக்கலாம். அது வந்து அப்படியே இருந்தாலும் உங்கள் கையில் ஆதாரமே இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரியான கொச்சைப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மீளவே முடியாது. இப்போ தேசிய ம மகளிர் உரிமை ஆணையம் வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்து எடுத்தால் உடனடியாக அந்த சம்மந்தப்பட்ட பூ ஒரு இதை கொச்சைப்படுத்தினவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளதள்ளிட முடியும். அதுக்கப்புறம் அவர் தான் வந்து இதை நிரூபிக்கணும். சாட்சி சம்மனெல்லாம் அந்த பொண்ணு கொடுக்கவே வேண்டியதில்லை. ஒரு நடிகையானாலும் சாதாரண பெண்ணாக இருந்தாலும் இதுதான் நிலைமை. அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்தில் இந்த ஊடகத்தில் வந்து இதை பரப்புரை பண்ணுறது இது அதை விட கொடுமை. முந்தியெல்லாம் வந்து ஒரு பத்திரிகைனா பத்திரிகைக்கு அவதூறு வழக்கு அவதூறு வரக்கூடிய விஷயங்கள் எது அப்படிங்கிறத பார்த்து அந்த அவதூறு செய்திகளை வந்து புறக்கணிக்கணும். இல்லைன்னா அவதூறு கிளப்பி ஒரு செய்தி வந்துச்சுன்னா அந்த எடிட்ரு, அந்த பப்ளிஷரு, பிரிண்டரு, ரிப்போர்ட்ரு, அதை பேட்டி கொடுத்தவர், இப்படி அஞ்சு பேரை அக்யூஸ்டாக்கி கொண்டுட்டு போய் உள்ளே நிறுத்திடுவாங்க. அப்போ இந்த பத்திரிகைக்கு வந்து இந்த வரம்பு இருக்குது. அவதூறு வழக்குங்கிறது என்னது அப்படிங்கிற ஒரு வரம்பு இருக்குது. அந்த வரம்புக்குள்ளே இயங்குற மாதிரியான ஒரு பத்திரிகை நிருபர்கள் வந்து ஒரு ப பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருந்தாங்க. ஒரு கமிஷன் வந்துன்னா கமிஷன் மேலே விமர்சனம் பண்ணக்கூடாது, நீதிமன்றத்துக்குள்ளே உள்ளே நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து பகிரங்கமாக வெளிப்படுத்தக்கூடாது, சட்டமன்றத்தில் உள்ள விவாதிக்கக்கூடிய விஷயங்களை கூட ரொம்ப கவனமாக வெளிப்படுத்தணும், அரசுக்கு எதிரான விஷயங்களை கொண்டுட்டு போகிறதுல வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு பரபரப்புக்காக எதை வேணால் வெளிப்படுத்திடக்கூடாது. சட்டசபை வரம்புன்னு ஒன்று இருக்குது, அந்த வரம்பை தாண்டி வெளியில் வந்து பப்ளிக்கில் போடக்கூடாது. ஒரு நீதிமன்ற விவகாரங்களை வெளியே கொண்டு வர, இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி வரக்கூடிய வலைத்தள உலகத்தில் கசகசன்னு வலைத்தளங்கள் இருக்குது, கசகசன்னு இன்றைக்கி யூடியூப் சேனல்கள் பெருகிருச்சு. நேற்று படித்து காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கிற பையன், பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கிற பையன் கூட இன்றைக்கி வந்து நாலு சேனல் அஞ்சு சேனல் யூடியூப் நடத்திட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பத்திரிக்கை, ஒரு மீடியா அனுபவங்கிறது என்னன்னே தெரியாது. இதை போடலாம், இதை போடக்கூடாது அப்படிங்கிறது தெரியாது. இதை இதை மீடியாவில் நம்ம வி விசுவலாக காட்டலாம், காட்டக்கூடாது, இந்த பேரை போடலாம், பேரை சொல்லலாம், சொல்லக்கூடாது, இது எல்லாம் எதுவுமே தெரியறதில்ல. அவங்க வந்து யாரோ ஒருத்தர் சொன்னால் அது அவங்க தானே சொன்னாங்க, நம்ம நம்மளா சொல்கிறோம், அவங்க சொன்னால் அவங்களோடது, அதெல்லாம் கிடையாது. நீ அப்போ இந்த யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கும்போது நான் வந்து ஒரு பேரை சொல்லி குறிப்பிட்டு போடுறேன்னா அதுக்கு முழு பொறுப்பு நான் தான். பொறுப்பு துறப்புன்னு எழுதுனா கூட, பொறுப்பு துறப்புன்னு நான் முன்னாடி போட்டுட்டா கூட அது வந்து நம்ம இப்போ இந்த யூடியூப் சேனலுக்கும் இந்த இதுக்கு மட்டும் நம்மளுக்கான விதிமுறைகளுக்கு பொருந்துமே ஒழிய சட்டத்துக்கு பொருந்தாது. சட்டம்ங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது தான். அந்த சட்டப்படி வந்து நம்ம வந்து இதைத்தான் போடலாம் அப்படிங்கிறத விட எதெல்லாம் போடக்கூடாது, எதெல்லாம் வந்து பொதுவெளியில் பகிரக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பொதுவாக தெரிஞ்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஏவி ராஜு மட்டும் இல்லை, அதே மாதிரி எல்லா மீடியாக்கள் இருக்கக்கூடிய இப்போ பயில்வான் ரங்கநாதனெல்லாம் நிறைய பேசுகிறார். அவரெல்லாம் வந்து மாலை முரசு பத்திரிகையில் மூத்த நிருபர், அவருக்கெல்லாம் இது தெரியும். தெரிஞ்சது கொச்சைப்படுத்துகிறாங்க, அப்போ அவங்கெல்லாம் தப்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த சம்மந்தப்பட்ட ஒரு குறிப்பிட்ட நடிகை வந்து அவங்க மேலே தடாலடியாக ஒரு புகார் எடுத்துகிட்டு போகிறதில்ல. இப்போ ரஜினிகாந்தை பற்றி என்னதான் அவதூறு கிளப்புனாலும் அவர் ஒரு கோர்ட்டுக்கு வந்து புகார் பண்ணுறதில்ல. ஒரு போலீஸில் வந்து புகார் பண்ண புகார் பண்ணி கோர்ட்டில் வந்து அவர் நின்னாருன்னா அதுக்கு ஒரு கோடி ஒரு ஐம்பது லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் திரளுவாங்க. அதில் தான் பப்ளிசிட்டி ஆகலான்னு நினைக்கிறாங்க. அதனாலேயே இந்த பிரபல்யங்கள் யாரும் கோர்ட்டுக்கு வர்றதில்லை, போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்கறதில்ல, அது கிரிமினல் வழக்கு தொடர்றதில்லைங்கிற ஒரே தைரியத்தினால எல்லாரும் இஷ்டம் போல் எழுத பேசுறது, எழுதுறது, மீடியாக்களில் பேட்டி கொடுக்கறது, இப்படியான போக்கு தொடர்ந்து போயிட்டுருக்குது. ஆனால் இது நல்லதுக்கு இல்லை. சில நேரங்களில் சுயமோட்டோவாக கோர்ட்டே இந்த விஷயத்தை முன்னெடுத்து சம்மந்தப்பட்டவருக்கு சம்மன் அனுப்பிச்சு உடனடியாக உள்ளுக்குள்ளே வந்து விசாரிச்சு கோ ஜே தண்டனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கூட இது இருக்குது. அப்போ இந்த இதை வந்து ரொம்ப கவனமாக செய்யணும். அவங்க கோர்ட்டுக்கு வரமாட்டாங்க, அவங்க வந்து போலீஸில் புகார் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு வீக்னஸை பயன்படுத்திக்கிட்டு ஒரு பத்திரிகை தர்மம் இல்லாத ஒரு விஷயத்தை நடத்த செய்கிறதுங்கிறது வந்து மிகப்பெரிய தவறான விஷயம். இதை யூடியூப் நேயர்கள் மட்டுமில்லை, யூடியூப் நடத்துகிறவங்க மட்டுமில்லை, அரசியல் தலைவர்கள், அரசியலுக்கு சாதாரண தொண்டர்கள் வரைக்கும் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலி பதிவு செய்கிறேன். யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பொது வெளியில் ஒரு பொண்ணை பற்றி பேசுகிறதுனா தன் தாயையும் தன் தங்கையும் நினச்சிட்டு ரொம்ப கவனமாக வார்த்தைகளை உதிர்க்கணும்னு சொல்லி அடுத்த காணொலியில் சந்திப்போம்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.